ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள நிறைய பேருக்கு அந்த முதல் முதல் ஒரு 1 லட்சம் சேமிக்கணும்னு நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை சேமிக்கிறது தான் சொல்லுவேன். அந்த 1 லட்சத்தை நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு லட்சமும் சுலபமாக சேமிக்க முடியும். அந்த ஒரு லட்சத்துக்காக தான் நம்ம எல்லாருமே நிறைய யூடியூப்பில் நிறைய வீடியோ தேடுவோம். நம்மளுக்கு யாராவது டிப்ஸு சொல்லி அதை கேட்டு அதை மாதிரி நம்ம ஒரு ஒரு லட்சம் சேர்த்துற முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் நம்மள மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வந்து அந்த ஒரு லட்சம் சேவிங்ஸுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஸோ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அப்படி அந்த மாதிரி கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்த அந்த ஒரு லட்சத்தை எந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பயனுள்ள முறையில் வச்சுக்கணும், எந்த மாதிரியெல்லாம் அதை பெருக்கலாம். அந்த ஒரு லட்சத்தை ஒரு லட்சமாகவே இருந்துச்சு அப்படின்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அது வருஷங்கள் ஏற ஏற இன்ஃப்ளேஷன்னால அதோட மதிப்பு குறைஞ்சிட்டு தான் போகும். அந்த ஒரு லட்சத்தை எந்த மாதிரி நம்ம பெருக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்னொன்று வந்து அந்த ஒரு லட்சம் வந்து சேமிக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அதனால நீங்கள் அந்த கூட ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த ஒரு லட்சமும் கூட ஈஸியாக சேமிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் வந்து ரெண்டையும் சேர்த்து சொல்லியிருக்கேன். முதல் ஒரு லட்சம் எப்படி சேமிக்கணும், அதுக்கப்புறம் அந்த ஒரு லட்சத்தை எந்த மாதிரி நம்ம பெருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு சொன்னேன். ஸோ அதில் வந்து முதல்ல நான் எப்பயுமே சொல்கிறது வந்து தங்க சேமிப்பு தான். நீங்கள் நினச்சி பாருங்கள், 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி 2000 ஒரு கிராமுக்கு ஏறுமா அப்படின்னு நம்ம வந்து நினச்சிருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி தங்கத்தோட இதை வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அதோட வளர்ச்சி இருக்குது. இன்னமுமே இன்னும் அடுத்த வருஷத்தில் இன்னைக்கு வாங்குறதை விட இன்னும் 2 மடங்கு 3 மடங்கு அதிகமானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதனால் இப்போது நம்மள காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமொழி தங்கத்துக்கு தான் அதிகமாக பொருந்தும்னு நான் நினைப்பேன். அதனால வந்து நம்மளால் எவ்வளோ முடியுமோ அது வரைக்கும் தங்கம் வந்து வாங்குறதுல தப்பே கிடையாது, நம்ம வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதனால நான் வந்து தங்க சேமிப்புக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் தருவேன். ஸோ அதனால் சேமிப்பில் சிறந்த சேமிப்பு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தங்கம் தான். ஸோ தங்கத்தை வந்து எந்த மாதிரி சேமிக்கலாம்னு சொல்லிட்டு நான் என்னதான் வீடியோவில் நிறைய சொல்லியிருந்தாலும் பொதுவாக நான் சொல்கிறது என்னென்னா, சிட்டு போட்டு வாங்குங்கன்றது தான் என்னுடைய முதல் ஒரு இது. நிறைய பேர் காயின் வாங்குவாங்க. அந்த போன வீடியோவில் வந்து ரொம்ப லென்த்தி வீடியோ அது. அது ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய நகைக்கடையில் போடுற கேல்குலேஷனும் சரி, சிட்டு கட்டும் போது அவங்க எப்படி ஜிஎஸ்டி பண்ணாங்க, இந்த மாதிரியெல்லாம் தெரியாது. அதனால நான் அதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க, அந்த வீடியோ பார்க்கலன்னா கொஞ்சம் நீங்கள் வேணால் போய் பாருங்கள். ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன், கோல்டு வந்து வந்து சிட்டு போட்டு வாங்குறது தான் பெனிஃபிட்டு. அதில் அதுக்கான ப்ரூஃபும் நான் வந்து காட்டியிருந்திருப்பேன். ஸோ நம்ம சிட்டு போடும்போது அந்த வேஸ்டேஜுன்ற பேரில் வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த வேஸ்டேஜுக்கும் சேர்த்து தான் நம்ம ஜிஎஸ்டி தரோம். அதை நிறைய பேர் நம்ம வந்து அதை மறந்துடுறோம். ஸோ இந்த ரெண்டையுமே நம்மளுக்கு கம்மியாகிறதுனால சிட்டு போட்டு வாங்குறது வந்து ரொம்ப பெரிய லாபமான ஒன்று தான். ஸோ அதில் வந்து நிறைய இருக்குது. இப்போ என்னென்னா சில நகை கடைகளில் வந்து பணமாக வர வைக்கிறது பெஸ்ட்டுன்னு வைக்கிறாங்க. ஒரு சில நகை கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ ஸ்ரீகுமரன் மாதிரி கடையிலலாம் அந்த பணமாக வர வைக்கும்போது போனஸ் தராங்க. இப்போ 5000 ரூபாய் சீட்டு போட்டிங்கன்னா 5000 ரூபாய் சேர்த்து கொடுக்குறாங்க. 10,000 ரூபாய் போட்டால் 10,000 ரூபாய் சேர்த்து தருவாங்க. 1000 ரூபாய் போட்டாலும் 1000 ரூபாய் சேர்த்து கொடுக்குறாங்க. அப்போது அந்த 1000 ரூபாய் கூட வருதே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்ம வந்து சரி ஓகே இன்ஸ்ட்ரக்ஷனில் படித்து பார்க்கும்போது காயின் வாங்கக்கூடாதுன்னு தெளிவாக போட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு காயினுக்கு தான் வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மி. அப்போ நம்ம அவங்க கொடுக்குற போனஸ் வந்து நம்ம வேஸ்டேஜுக்கு கொடுக்கறதுக்கு தான் சரியாக இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருந்தாலுமே அதில் வந்து நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. நம்மளுக்கு எது சூட் ஆகும்னு அதை நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அந்த ஸ்கீமை தெளிவாக அதை யோசித்து அதை நீங்கள் போட்டுருங்க. நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க, தங்கத்தோட குவாலிட்டி நல்லா இருக்கா, அங்கே நம்மளுக்கு அந்த ஸ்கீம் ஒத்து வருமா, இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் போட ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி வருஷத்துக்கு நான் இங்கே சொல்லியிருப்பேன், வருஷத்துக்கு எப்படியாவது எதையாவது சேர்த்துருங்க. அதாவது 1 கிராம்லேருந்து 2 கிராம் வரைக்குமாவது மினிமம் சேர்க்கணும்னு பாருங்கள். நான் வந்துட்டு ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் வாங்கிடுவாங்க, அவங்களுக்கு நகை விலை ஏறுனாலும் பிரச்சனை இல்லை, இறங்குனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஒவ்வொன்றும் குருவி சேர்க்குற மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் மிச்சம் பண்ணி நம்ம சேர்க்குறவங்க வந்து கண்டிப்பாக வந்து 1 கிராம்லேருந்து 2 கிராம் வைக்கணும் வாங்கணும்னு. நான் வந்து 4 கிராம்னு எழுதியிருந்திருப்பேன். இன்னைக்கு 6000 வந்து வரும்போது எனக்கு சொல்கிறதுக்கு கூட மனசு வரல, 4 கிராம் வாங்கிருங்க எப்படியாவது அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், 1லேருந்து 2 கிராமாவது வாங்குங்க. நம்மளோட அத்தியாவசிய எமர்ஜென்சி தேவைக்கு இது மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் வைப்பு திட்டம். இது யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் பொதுவாக நிறைய பேர் வந்து நியூக்ளியர் ஃபேமிலி ஆகிட்டோம், தனித்தனியாக இருக்கிறோம். அது நிறைய காரணங்களால் நம்ம தனித்தனியாக இருப்போம். வேற ஊர் விட்டு ஊர் வந்து வேலை பார்க்கறதுனால இருக்கலாம், இல்லை வேற என்ன வேணால் சுச்சுவேஷன் இருக்கலாம். நம்ம வந்து அதுக்குள்ளே போக வேணாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பா அம்மா பக்கத்தில் இருந்தாங்களோ, இல்லை வந்து உங்களுக்கு மாமனார் மாமியார் பக்கத்தில் இருந்தாங்களோ, தயவு செய்து அவங்க மேலே வந்து ஒரு திட்டத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. என்னன்னா நம்ம நார்மலாக நமக்கு கிடைக்கிறத விட அவங்களுக்கான ஒரு வட்டி விகிதம் வந்து ரொம்ப அதிகம்னே சொல்லுவேன். ஸோ என்னன்னா சீனியர் சிட்டிசனான நம்ம வந்து பெரியவங்க மேலே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது, நான் வந்து அது தவறான அர்த்தத்தில் யாரும் எடுத்துக்காதீங்க. இப்போ நம்மளுக்கு அவங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி தேவை வரும்போது மட்டும்தான் நம்ம கையை விட்டு நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் பெரிய அளவில் வந்து போகும். தான் நம்மளுடைய குழந்தைங்களுடைய ஃப்யூச்சர், நம்மளுடைய ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சாலும் நம்ம வீட்டில் பெரியவங்களுடைய ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா இம்மிடியட்டாக நம்ம வந்து அதெல்லாம் யோசிக்காமல் எடுத்து செலவு பண்ணிடுவோம். நம்மளோட முக்கியமே அவங்க தான்.
அதனால நம்ம யாருமே அவங்களுக்கு எடுத்து செலவு பண்ணுறதுலாம் யோசிக்க மாட்டோம். அதனால எப்பயுமே என்ன சொல்லுவேன்னா, அவங்களுக்கு பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க டேர்ம் இன்சூரன்ஸ் போடுங்க, அது போடுங்க. நான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலை. அவங்க ஒரு வயசு 55 வயசு இருக்கும்போதே மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் வந்து அவங்களுடைய 60 வயசுக்குள்ளே வந்து பண்ணியிருந்துருக்கணும். அதனால தான் நான் சொன்னேன் 50 to 60 வயசில் இருக்கிறவங்கெல்லாம் தயவுசெய்து இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு வந்து அவங்களுக்கு உடல் நலம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்கன்ற பட்சத்தில் அது கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஒரு NPS scheme வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். நேஷ்னல் பென்ஷன் சேவிங் ஸ்கீமு, இல்லை ஒரு பேங்க் ஆர்டி எடுத்துக்கிட்டாலும் சரி, எஃப்டி எடுத்துக்கிட்டாலும், ஒரு பேங்க்கில் கூட நார்மலாக கொடுக்கறத விட அவங்களுக்கு எப்பயுமே ஒரு வந்து 10 மடங்கு அதிகமாக தான். அதாவது எப்படி சொல்கிறது, நான் வந்து ஒரு 7% ஒரு பேங்க்கில் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அதே பேங்க்கில் 8.25, 8.5 வரைக்குமே கொடுப்பாங்க. ஸோ அதுதான் சீனியர் சிட்டிசனுக்கு அவங்க பேங்க்கில் வந்து கொடுக்க ரேட்டு. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க பேரில் நம்ம வந்து நம்ம பணத்தை கூட இப்போ நம்ம அப்பா கிட்டேயோ நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கள்ட்ட கொடுத்து அவங்க பேரில் நம்ம வந்து போடுற மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பண்ணலாம். இன்னொன்று நான் ரீசண்டாக வந்து எனக்கு ரொம்ப கேள்விப்பட்டு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா டாடா AIA. அந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி இருக்குது, இருந்தாலும் அது ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமாகவும் இருக்குது. ஸோ அந்த ஸ்கீம் கூட நீங்கள் வந்து என்னென்னு நீங்கள் நல்லா டீட்டெயிலாக கேட்டு கூட அதில் பண்ணலாம். சீனியர் சிட்டிசனுக்கான சேவிங்ஸ் திட்டம் வந்து நமக்கு இப்போ தேவையில்லையே, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸோட ஆர்டி. நிறைய பேர் வந்து அந்த 1 லட்சம் வந்து கஷ்டப்படுவோம். காசு கொஞ்சம் அதிகமாக சேமிக்க முடியுன்றவங்க உங்களால் 1 லட்சத்துக்குள்ளேயே, சாரி, ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களால் அந்த 1 லட்சத்தை சேர்க்க முடியும். இதே எனக்கு அவ்வளோலாம் சம்பளம் இல்லைங்க, நான் வாங்குற சம்பளத்தில் என்னால் வந்து இவ்வளோ தான் சேமிக்க முடியும், 1000 ரூபாய் 2000 ரூபாய் இந்த மாதிரி தான் சேமிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த 1 லட்சத்தை 2 வருஷம் 3 வருஷத்தில் அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நீங்கள் வந்து தாராளமாக சேர்க்கலாம்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆர்டியும் எஃப்டியும் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம்ன்றது நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி நம்ம எடுத்துக்க வேணாம். இந்த 2 to 3 இயர்ஸில் தான் நிறைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கிடைக்கும். இப்போ நீங்கள் அந்த 2 to 3 years, 3 இயர்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னாலும் அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மி தான், குறைய தான் செய்ய போகுது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி குமுலேட்டிவ் தான், ஆர்டியாக இருந்தாலும் சரி எஃப்டியாக இருந்தாலும் சரி குமுலேட்டிவ் இன்ட்ரெஸ்ட் தான், கூட்டு வட்டி தான்.
ஒரு சில பேங்க்கில் மட்டும்தான் வருஷம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அந்த எஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு 5 வருஷம் வரைக்கும் ஒரு 7 வருஷம் வரைக்கும் அதிகமாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதுவுமே குறைய தான் செய்யும்.
மோஸ்ட்லி வந்து உங்களால் ஒரு வருஷத்துக்குள்ளே சேமிக்க முடியலனாலும் இல்லை சேமிக்க முடிஞ்சாலுமே சரி, இந்த 2 வருஷம் ஸ்கீமு 3 வருஷம் ஸ்கீமில் நீங்கள் ஆர்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக 1 லட்சம் சேமிக்கிற இடத்துல முடியிறவங்க 2 லட்சம் கூட அவங்க சேமிப்பாங்க. நம்ம கூட நம்மளும் 1 லட்சம் சேமிக்கலாம்.
ஸோ அந்த முதல் 1 லட்சத்துக்கு இந்த ஆர்டிஎஃப்டி வந்து நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன் முதல் 1 லட்சத்துக்கு நான் ஆர்டிஎஃப்டியை வந்து அடுத்து ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த 1 லட்சம்ன்றது கண்டிப்பாக அதுக்குள்ளே தான் எமர்ஜென்சி காசும் இருக்க போகுது, அதுக்குள்ளே தான் ஸ்கூல் ஃபீஸ் தாண்டி கஷ்டப்பட்டு சேர்த்த பணமும் இருக்க போகுது, எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்கும்போது நம்ம ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப தேவைன்னும் போது நம்ம எடுக்கிறதுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கணும். இப்போ நம்ம எடுக்கவே முடியாத இடத்துல போட்டுட்டோம்னா அதை போய் நம்ம ஒரு இடத்துல கடன் வாங்கி அந்த கடனுக்கு வட்டி கட்டி அது வந்து இன்னுமே நம்மளுக்கு கடனாளியாக தான் ஆக்குமே தவிர, எப்பயுமே நம்ம வந்து நம்ம ஒரு பணம் போடுறோன்னா நம்ம அதை எடுக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு பகுதி கொஞ்சோண்டு அமௌண்ட்டு வந்து அது அவங்க வந்து ஃபைனாக பெனால்ட்டி போட்டால் கூட நம்மளோட அமௌண்ட்டு நமக்கு எப்படியும் கிடச்சிரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து அவங்க கொடுக்குற வட்டியிலேயே அந்த அவங்க போடுற ஃபைன் வந்து கழிஞ்சு போயிடும். நான் இப்போ தங்கமாக இருந்தால் கூட நீங்கள் பேங்க்கில் வைக்கலாம், இல்லைன்னா வித்துடலாம். அதே மாதிரி தான் இந்த எஃப்டிஆர்டியுமே நம்ம ஈஸியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஸ்கீமில் வந்து போடாதீங்க. இப்போ வந்து நான் சீனியர் சிட்டிசன் சொன்ன ஸ்கீம் எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு தேவைக்கு இப்போ சொன்ன மாதிரி ஸ்கூல் ஃபீஸு அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து அது வந்து எடுக்க முடியாது. அது எடுக்கிறதும் வந்து கஷ்டமான ஒன்று, இன்னொன்று லாபகரமானது கிடையாது. அதனால எப்பயுமே முதல் 1 லட்சத்துக்கு நீங்கள் எஃப்டிஆர்டியை ப்ரிஃபர் பண்ணுங்கள். பேங்க்கோ போஸ்ட் ஆஃபீஸோ, போஸ்ட் ஆஃபீஸ் கூட வேண்டான்னு தான் சொல்லுவேன், ஏன்னா அது 5 வருஷம். அதனால் பேங்க் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஸோ அந்த பேங்க் ஆஃப் பரோடா இது வந்து நான் இங்கே எழுதியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கரண்ட்டாக இவங்க கொடுக்குற அதிகமாக இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குற பேங்க்ஸ் கொஞ்சோண்டு டீட்டெயில்ஸ் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் எஃப்டியோட percentage, interest percentage, fixed deposit. So bank of பரோடாவில் 7.25 கொடுக்குறாங்க. ஆக்சிஸ் பேங்க்கில் 7.20, HDFC, ICICI, Punjab national பேங்க்கில் வந்து 7.10. அதாவது என்னென்னா நீங்கள் 1 லட்சம் போட்டிங்கன்னா மொதல் 3 வருஷத்தில் 1,24,000 ஆயிருக்கும். அதே மாதிரி தான் ஆக்சிஸ் பேங்க்கில் வந்து இந்த 2லேருந்து 3 வருஷத்துக்கு 7.20 கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே ஒரு கிட்டத்தட்ட 1,24,000 ரூபாய் நமக்கு கிடைக்கும். ஸோ HDFC, ICICI, Punjab இவங்க வந்து 7.10, 1,23,000. கனரா பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 1,22,000. அந்த வட்டி இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 6.80ன்னு கொடுக்குறாங்க. அது என்னன்னா இது வந்து 444 டேஸ் அந்த ஸ்கீமில் வந்து இது மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். இதே எஸ்பிஐயாக இருந்துச்சு அப்படின்னா இந்த 2 to 3 years அவங்களும் 400 டேஸோ ஏதோ வச்சுருக்காங்க. அந்த ஸ்கீமில் தான் மேக்ஸிமம் 7% உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நார்மலாக போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த வருஷத்தை பொறுத்து 400 டேஸ்க்கு தான் அந்த 7%. அதை விட வந்து நீங்கள் கம்மியாக வச்சுருக்கீங்க எஸ்பிஐயில் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா எஃப்டி போடுறீங்க இல்லை ஆர்டி போடுறீங்க அப்படின்னா 6.50 தான். ஸோ இதில் வந்து என்னென்னா ஆர்டியும் எஃப்டியும் மிக்ஸ்டாக தான் கொடுத்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து எஃப்டி ஸ்கீமு. ஸோ இதெல்லாம் அந்த 444 டேஸ், 400 டேஸ் எல்லாம் வந்து ஆர்டி ஸ்கீமு. ஸோ எப்படி இருந்தாலும் முதல் 1 லட்சத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணுங்கள். ஸோ ஐடிஎஃப்சியில் மட்டும்தான் குறிப்பிட்ட மாதிரி ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷத்துக்குள்ளேயே 7.5 இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. இதை தவிர நிறைய ஸ்மால் பேங்க் இருக்கு இல்லையா, small finance bank, Equitas bank, Ujjivan, நேஷ்னல் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பேங்க்கெல்லாம் நம்ம எங்கே இருக்குது அதெல்லாம் நம்ம தான் தேடி இது பண்ணணும். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 9.2 வரைக்குமே கொடுக்குறாங்க நம்மளுடைய எஃப்டிக்கு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி எந்த பேங்க்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் நீங்கள் 9.2%னா ரொம்பவே அதிகம். ஸோ உங்ககிட்ட அந்த 1 லட்சம் சேர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த முதல் 1 லட்சம் சேர்க்கறதுக்கு ஆர்டி சேர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அதிகமான இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் தர இந்த ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்லலாம் கூட நீங்கள் போட்டிங்கன்னா 9.2% உங்களுக்கு வந்து வட்டி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த முதல் 1 லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணவும் சரி, இல்லை சேமிக்கவும் சரி, ரெண்டுத்துக்குமே இந்த எஃப்டியும் ஆர்டியும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வந்து அந்த 1 லட்சம் சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் திருப்பி எஃப்டியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் இன்னொரு மெத்தட் என்னென்னா கேவிபியும் பிபிஎஃப்பும், அதாவது கிசான் விகாஸ் பத்ரா. அதாவது அதெல்லாம் நான் சொன்னது மேலே சொன்னது பேங்க்கு, இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ். எனக்கு பேங்க் வந்து எனக்கு இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ் தான் எனக்கு, நான் போட்டால் எடுக்க மாட்டேன்,
எந்த ஒரு எமர்ஜென்சி தேவையும் இல்லை.
அப்படின்னீங்கன்னா நான் லோன் மாதிரி எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி ஃபெசிலிட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற கேவிபி கிசான் விகாஸ் பத்திரில் இல்லைனா பிபிஎஃப்லேயும் இன்வெஸ்ட் 15 வருஷம். ஸோ கேவிபின்றது மோரார்லெஸ் எஃப்டி மாதிரி தான். ஸோ பிபிஎஃப்பும் அந்த மாதிரி தான். இயர்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் போட்டால் அந்த மாதிரி வந்த பணத்தை போட்டிங்கன்னா அது வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி இதாகிட்டே இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமர்ஜென்சி ஃபண்டு, அதாவது என்ன எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா நான் உண்டியலில் சேர்க்கறது. அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம வீட்டில் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் மருத்துவத்துக்குன்னு நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மருத்துவ செலவுன்னு எடுத்து வைப்போம். ஆனால் அந்த அமௌண்ட் செலவாகலைன்னா நம்ம வேறு உண்டியலில் சேர்த்து வச்சுட்டே வரலாம். அந்த சேவிங்ஸை எடுத்துகிட்டு போயிட்டு கோல்டு காயின் வாங்கலாம். சரி, ஓகே, கோல்டு காயின் வாங்கலைனாலும் மினிமம் இந்த சுகன்யா சம்ரித்தி யோஜனா உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு ஆண்மகன் பொன்மகன் சேமிப்பு திட்டம், பொன்மகள் சேமிப்பு திட்டம் மாதிரி பொன்மகன் சேமிப்பு திட்டம் உங்களுக்கு பையனாக இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு குறைஞ்ச அமௌண்ட்டாக வந்து கூட போடலாம் இல்லையா? ஸோ ஒரு உண்டியலில் நீங்கள் ஒரு 1000 500 சேர்த்தா கூட அது இந்த தொகை தானேன்னு நினைக்காம அந்த தொகையை கூட நீங்கள் உங்கள் குழந்தை பேரில் போடலாம். அது ஒரு 20 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு அது கண்டிப்பாக அன்னைக்கு அந்த அமௌண்ட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி எமர்ஜென்சி ஃபண்டு உண்டியல் சேமிப்பை தான் அப்படி சொல்கிறேன். ஸோ உண்டியல் சேமிப்பில் வந்து நீங்கள் சேமிக்கிறத வந்து தாராளமாக இந்த மாதிரி எஸ்எஸ்ஒய், கோல்டு காயினு அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு நம்ம வந்து முதல் 1 லட்சம் சேமிக்கிறதுக்கான டிப்ஸும் சரி, சேமித்த பணத்தை பெருக்கிறதுக்கும் சரி. ஸோ வீடியோலேயே நான் மோஸ்ட்லி எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.